வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இன்றைய பதிவில் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று வளையாபதி பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். வளையாபதி ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று, சமண சமயம் சார்ந்தது. ஆசிரியர் பெயர் தெரியாத, முழுமையாக கிடைக்காத ஒரு பழங்கால காப்பியம். இளமை, செல்வத்தின் நிலையாமை, கற்பு, அறம், பாவம் போன்ற வாழ்வியல் நெறிகளை உணர்த்துகிறது. இதில் உள்ள எழுபத்தி இரண்டு பாடல்கள் மட்டுமே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இது ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது என கருதப்படுகிறது. வளையாபதி கதையை கிடைத்திருக்கும் பாடல்கள் மூலம் முழுமையாக அறிய இயலவில்லை. ஆனால் வளையாபதி கதை என்பதான ஒரு கதை வழக்கில் உள்ளது. அதை நாம் பார்க்கலாம். புகார் நகரில் நவகோடி நாராயணன் என்னும் செல்வ செழிப்பு மிக்க வணிகன் இருந்தான். அவனுக்கு இரண்டு மனைவியர். முதல் மனைவி அவன் குலத்தை சார்ந்தவள், இரண்டாம் மனைவி வேறு குலத்தை சார்ந்தவள். அவன் வேற்று ஜாதி பெண்ணை மணந்ததை எதிர்த்து அவன் குலத்தவர்கள் அவனை சாதியை விட்டு ஒதுக்கி வைப்பதாக அச்சுறுத்தவே அவன் தன் இரண்டாம் மனைவியை விட்டு பிரிந்தான். அவன் பிரிந்த அந்த சமயத்தில் அப்பெண் கருவுற்றிருந்தாள். பின்னர் அவன் கடற்பயணத்தை மேற்கொண்டு பெரும் பொருள் ஈட்டி திரும்பி தன் முதல் மனைவியுடன் இன்பமாக வாழ்ந்து வந்தான். இரண்டாம் மனைவி தன் துன்பம் தீர காளி தேவியை வழிபட்டு வந்தாள். சில மாதம் கழித்து அவள் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவனை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கினாள். அச்சிறுவனுடைய விளையாட்டுத் தோழர்கள் அவனை தகப்பன் பெயர் தெரியாதவன் என்று எள்ளி துன்புறுத்தவே அச்சிறுவன் அது பற்றி தன் தாயிடம் முறையிட்டான். அவள் ஒரு வழியாக அவன் தந்தையின் பெயரை அவனுக்கு தெரிவித்தாள். அதை கேட்ட அவன் தன் தந்தையை தேடிச் சென்று தன் மகனாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினான். ஆயினும் ஊர் கட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு நவகோடி நாராயணன் அவனை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகிறான். பின்னர் அவன் தாய் காளியின் உதவியால் செட்டியார் ஜாதி பெரியோர்களிடம் தன் கற்பின் உண்மையை நிலைநாட்டுகிறாள். நாராயணனும் அவன் தன் மகனாக ஏற்று அவனுக்கு வீரவணிபன் என பெயரிட்டு அவர்களுடன் இனிதே வாழ்ந்தான். இவ்வாறு இக்காப்பியத்தின் கதை கூறப்பட்டாலும் இந்நூல் சமண சமய கருத்துக்களை கூறுவதால் காளி என்ற தெய்வம் வருவதையும் வணிகனை சைவ சமயத்தவன் என்று சொல்வதையும் முழுமையாக அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. இந்நூலின் செய்யுட்கள் முழுமையாக கிடைக்கப் பெறாததால் இதை பற்றி அறுதியிட்டு கூற இயலவில்லை.
இத்துடன் இக்காப்பியம் நிறைவு பெறுகிறது. உங்களுக்கு ஏதாவது வளையாபதி காப்பியத்தை பற்றி தெரிந்திருந்தால் பதிவிடவும். நன்றி, வாழ்க வளமுடன்.